பாபர் மசூதி போல ஒரு மிகப்பெரிய கலவரத்திற்கு இது வித்திடுமோ என்ற பய உணர்வை ஏற்படுத்தி அதன் மூலமாக அதை தடுக்க சென்ற இஸ்லாமியர்கள் மீது தடியடி நடத்தி குண்டுமழை பொழிந்து நான்கு பேர் இறப்பிற்கு காரணமாக uttar pradesh அரசு இன்றைக்கு இதை நடத்தி காண்பித்திருக்கிறது. இப்படியே போனா எங்க போய் முடியும்? எங்க அதுக்கு என்ன எண் இருக்கு? அப்ப எதுக்கு பார்லிமெண்ட் சட்டம் இயற்றி இருக்கிறது? இந்த சட்டத்தை கூட படிக்காமல் நீதிபதிகள் உத்தரவு தருகிறார்கள் என்று சொன்னால் அந்த நீதிபதிகள் மீது என்ன நடவடிக்கை? மத பிரச்சனைகளுக்கு காரணமாக நீதிமன்றங்களே அமைகிறது. எல்லாத்தையும் மாத்தணும் அப்படின்னு இறங்குனா இது வந்து ஒரு பார்பாரியன் ஆக்ட். இது வந்து ஒரு அரக்கத்தனமான ஒரு சிந்தனைக்கு ஜஸ்ட் அரசியல் வந்து Hindutva ஓட்டுகளை வாக்குகளை பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தை தவிர இதை ஏற்றுக்கொண்டு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கிறது என்று சொன்னால் அந்த நீதிபதிகள் மீத சீஃப் ஜஸ்டிஸ் நடவடிக்கை எடுக்க வேண்டாமா? சோமுட் ஆக்ஷன் எடுத்து நீதிபதிகள் இந்த ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இந்த நபர்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை வழங்கி நீதி கோலை வளைத்து இவர்கள் தங்களை அதற்கு அடிமையாக்கி அதன் மூலமாக ஓய்வு பெற்ற பின்பு பதவியை பெறுவது என்பது உண்மையிலேயே உண்மையிலேயே வெட்கக்கேடான விஷயம். chandrachud என்ன சொன்னாரு? நான் வந்து ராமர் கோயிலை பற்றி நீதி வழங்கும் போது கடவுளை கேட்டு நீதி வழங்கினேன் என்று சொன்னார். ஓய்வு பெறக்கூடிய நேரம் நெருங்கும் பொழுது இதை சொல்வதற்கு காரணம், இவர் ஒரு பெரிய பதவியை Modi யிடமிருந்து எதிர்பார்த்து தான் இதை செய்திருக்கிறார். இந்துக்கள் என்று சொன்னால் ஆரியபுத்திரர்கள் தான், மற்றவர்களெல்லாம் இந்துக்கள் இல்லை என்று சொல்வதை நம்ம என்ன புரிந்து கொள்வது? சின்மயா தாஸ் சொல்லக்கூடியதை அண்ணாமலையும் தமிழிசை சவுந்தரராஜனும் பொன்னாரும் வெளியே வந்து பேசுவாங்களா? இங்கே வந்து ஆரியர்கள் தான் இந்துக்கள் என்று சொல்கிறார்கள், அதை ஏற்றுக்கொள்வார்களா? இந்து என்ற வார்த்தை BJP கட்சியினருக்கு ஒரு அரசியல் ரீதியாக உரிமையை, அரசியல் ரீதியாக பிளவை, அரசியல் ரீதியாக ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தையாக மட்டுமே தான் அவர்கள் உபயோகிக்கிறார்கள் என்பதை இந்த BJP யில் இருக்கக்கூடிய சூத்திர இந்துக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் Haseef. இன்று நம்மோடு செயல்பாட்டாளர் மற்றும் மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களிடம் அறிவியல் ஆலோசகராக பணியாற்றிய திரு பொன்ராஜ் அவர்கள் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம் Haseef.
uttar pradesh மாநிலம் Sambhal பகுதியில் இருக்கக்கூடிய ஜும்மா மசூதி, அதற் அதற்கு முன்னர் அந்த மசூதி இருந்த இடத்துல வந்து கோயில் இருப்பதாக நீதிமன்றத்துல வழக்கு தொடரப்படுது. அந்த நீதிமன்றம் வந்து அது தொடர்பாக ஆய்வு நடத்த உத்தரவு போடுறாங்க. அந்த இடத்திற்கு ஆய்வு நடத்த வந்த சமயத்தில் நடைபெற்ற மோதல்ல நான்கு பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், நான்கு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வை நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
சட்டத்தின் ஆட்சி இன்றைக்கு குண்டர்களின் கைகளில் இருக்கிறது சட்டத்தின் ஆட்சி BJP யினுடைய கைகளில் இருக்கிறது. சட்டத்தின் ஆட்சி ஆர் எஸ் எஸ் கைகளில் இருக்கிறது. சட்டத்தின் ஆட்சி நீதிமன்றங்களில் இல்லை. பாராளுமன்றம் இயற்றிய சட்டம் இன்றைக்கு காலில் போட்டு மிதிக்கப்பட்டு இன்றைக்கு நீதிமன்றங்கள் அதை சட்டை சிறிதும் சட்டை செய்யாமல் மத பிரச்சனைகளுக்கு காரணமாக நீதிமன்றங்களே அமைகிறது என்ற ஒரு நிலையைத்தான் இப்படிப்பட்ட Sambhal போன்ற இடங்கள்ல உத்தரவுகளை கொடுத்து பிரச்சனைகளுக்கு காரணமாக இந்த நீதிமன்றங்கள், இந்த நீதிபதிகள் அமைந்திருக்கிறார்கள் என்பதை என்பதை தான் நம்ம கருத வேண்டியிருக்கிறது. அதற்கு காரணம் saffronisation of judicial system, saffronisation of executive system, saffronisation of the entire ecosystem of the governance. அப்ப இந்த சாஃப்ரனைசேஷன் பண்ணப்பட்டதின் விளைவுதான் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணமாக அமைந்திருக்கிறது தான் நான் கருதுகிறேன். நான்கு பேர் அது உயிர் பறிக்கப்பட்டிருக்கிறது. இது கலவரம் தூண்டப்பட்டதுக்கு காரணமே வந்து நீங்க சொன்னது மாதிரி uttar pradesh த்தில் இருக்கக்கூடிய Sambhal என்ற இடத்துல இருக்கக்கூடிய மஸ்கு, ஜிம்மா மஸ்கு, அந்த மசூதி, ஜிம்மா மசூதியை வந்து இரண்டாம் முறையாக சர்வே பண்ண வேண்டும் என்று ஒருத்தர் வந்து வழக்கு தொடுக்கிறார். அந்த வழக்கில வந்து சர்வே பண்ணுவதற்கு ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுக்கு ஆர்டர் கொடுக்கப்படுகிறது. இது இது இதை வந்து தடுக்க சென்ற சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய எம்பி ஜியாவுர் ரஹ்மான் பர்க் அண்டு சோஹில் இக்பால், அதாவது son of the local S P M L A, இவங்க எல்லாம் வந்து இவங்க மேல எல்லாம் வந்து இக்பால் மஹமூதுன்ற இவங்க பேரில் எல்லாம் வழக்கு பதிவு செய்து கிட்டத்தட்ட அந்த அது அந்த இதை தடுக்க சென்ற இதை இவர்கள் தான் கலவரத்தை தூண்டினார்கள் என்று ஒரு பிரச்சனையை உருவாக்கி, இல்லாத இட பிரச்சனையை உருவாக்கி கோர்ட் மூலமாக உருவாக்க உருவாக்கம் செய்து அதை வந்து சர்வே பண்ணுவதற்கு இரண்டு முறை சர்வே பண்ணுவதற்கு சென்று ஒரு மக இஸ்லாமிய மக்கள் மத்தியிலே ஒரு பய உணர்வை, அச்ச உணர்வை ஏற்படுத்தி பாபர் மசூதி போல ஒரு மிகப்பெரிய கலவரத்திற்கு இது வித்திடுமோ என்ற பய உணர்வை ஏற்படுத்தி அதன் மூலமாக அதை தடுக்க சென்ற இஸ்லாமியர்கள் மீது தடியடி நடத்தி அவர்கள் அதுல ஒரு நான்கு பேர் இறந்து குண்டு குண்டு குண்டுமலை பொழிந்து நான்கு பேர் இறப்பிற்கு காரணமாக uttar pradesh அரசு இன்றைக்கு இதை நடத்தி காண்பித்திருக்கிறது. இது வந்து என்ன சொல்றது, இப்படியே போனா இதுக்கு அப்ப சட்டம் போட்டு என்ன பிரயோஜனம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு எல்லாத்தையும் மாத்தணும் அப்படின்னு இறங்குனா இது வந்து ஒரு பார்பாரியன் ஆக்ட். இது வந்து ஒரு அரக்கத்தனமான ஒரு சிந்தனைக்கு ஜஸ்ட் அரசியல் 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 வந்து Hindutva ஓட்டுகளை வாக்குகளை பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தை தவிர இது இந்துக்களுக்கு உரிமை பெற்று தருவதோ, இந்துக்களது வழி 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 வழிபாட்டு தலங்களை நீ உயிர்ப்பித்து தருவதோ என்பதாக அல்ல. இப்படியே போனா எங்க போய் முடியும்? எங்க அதுக்கு என்ன எண் இருக்கு? அப்ப எதுக்கு பார்லிமெண்ட் சட்டம் இயற்றி இருக்கிறது? இந்த சட்டத்தை கூட படிக்காமல் நீதிபதிகள் உத்தரவு தருகிறார்கள் என்று சொன்னால் அந்த நீதிபதிகள் மீது என்ன நடவடிக்கை?
இந்த சட்டம் பற்றி நீங்க பேசும்பொழுதுதான் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடந்தது உச்ச நீதிமன்றத்துல. இப்படிப்பட்ட ஒரு சட்டம் நடைமுறையில் இருக்கும் பொழுது இது போன்ற சிவில் நீதிமன்றங்கள் இந்த இடத்துல வந்து கோயில் இருந்தது, இது பற்றி ஆய்வு நடத்த உத்தரவிட வேண்டும் அப்படின்னு யாராவது நீதிமன்றத்தை அணுகும் பட்சத்துல அந்த வழக்குகளை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளக் கூடாது என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தை நாடிய போது அவங்க தரப்புல இருந்து கொடுக்கப்பட்ட விளக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை பற்றி விசாரிப்பதற்கு தானே, இதை பற்றி ஆய்வு செய்வது தானே உங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அந்த மசூதியை இடித்து விட்டு அந்த இடத்துல கோயிலை கட்டணும், இல்லாட்டினா அந்த மசூதிக்குள்ள வந்து வழிபடுவதற்கு அனுமதிக்கணும் அப்படின்றது அவங்க கோரிக்கை இல்ல அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொன்னதினுடைய விளைவாகத்தானே இன்னைக்கு எல்லா சிவில் நீதிமன்றங்களும் இது போன்ற வழக்குகளை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளுது. அப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த நடவடிக்கை தான் இதற்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்ததா?
உச்ச நீதிமன்றம் தானே இதுக்கு காரணமாகவே இருந்திருக்கிறது. உச்ச நீதிமன்றம் தான் தான் சாஃப்ரனைசேஷனா உச்ச நீதிமன்றம் சாஃப்ரனைசேஷனாக ஆழ்ந்த நீதிமன்றங்கள் நடக்கும் பொழுது இவர்கள் அரசு இயற்றிய சட்டத்தை காலில் போட்டு மிதித்து விட்டு இவர்கள் எதற்காக சர்வே பண்ணணும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு அது பிப்டீன் செஞ்சுரியில கட்டப்பட்ட கோயில் என்று சொல்கிறார்கள். அப்ப அந்த பிப்டீன் பாபர் கட்டியிருக்கார், முகல் எம்பரர் பாபர் கட்டியிருக்காரு, ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதுல கட்டியிருக்காருன்னு சொல்றாங்க. அப்ப ஆயிரத்தி பாபர் காலத்துல கட்டின கோயிலுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு வரக்கூடிய எந்த எதையா இருந்தாலும் எது எது எங்க இருக்கோ அது அந்தந்த வழிபாட்டு தலங்களை இடிக்கக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இயற்றிய பிறகு நீங்க சர்வே பண்ணணும்னா என்ன அர்த்தம்? சர்வே பண்ணி பார்க்கணும்னா என்ன அர்த்தம்? அப்ப இன்னொன்னு செய்யலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரைக்கும் ராஷ்டிரபதி பவன் கட்டப்பட்டது. என்டையர் லுட்டின்ஸ் டெல்லி கட்டப்பட்டது. எங்க கட்டப்பட்டது? ஓல்டு டெல்லியினுடைய அவுட்ஸ்கிட்ஸ்ல கட்டப்பட்டது. அதுல எத்தனை கோயில்கள் இடி இடிக்கப்பட்டிருக்கும்? எல்லாத்தையும் தோண்டி பார்ப்போமா? ஆர்கியாலஜிக்கல் சர்வேல ஒரு மனு போட்டு, இல்ல சுப்ரீம் கோர்ட்ல ஒரு மனு போட்டா ஒத்துக்குவாங்களா? ராஷ்டிரபதி பவனை இடி இடிச்சு உள்ள வந்து ஒரு இந்து கோயில் இருக்கு, ராஷ்டிரபதி பவன் இடி, நார்த் பிளாக் பிரைம் மினிஸ்டர் கூடிய சவுத் பிளாக் எல்லாம் இடிங்க, இடிச்சுட்டு அதுக்குள்ள கோயில் இருக்கு அப்படின்னு ஒரு வழக்கு போட்டா இந்த உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளுமா? ஏற்றுக்கொள்ளுமா? என்னங்க அது? என்ன விளையாட்டா இருக்கு? இது என்ன நாடு? ஒரு ஜனநாயக நாட்டுல ஒரு ஜனநாயக ஆட்சி நடக்கிறதா, இல்ல சர்வாதிகார ஆட்சி நடக்கிறதா, இல்ல பார்பாரியன் ஆட்சி நடக்கிறதா? இதை ஏற்றுக்கொண்டு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கிறது என்று சொன்னால் அந்த நீதிபதிகள் மீத சீஃப் ஜஸ்டிஸ் நடவடிக்கை எடுக்க வேண்டாமா? சோமுட் ஆக்ஷன் எடுத்து அப்ப ஒரு மிகப்பெரிய ஒரு மத கலவரத்தை உருவாக்குவதற்கு இவர்கள் தானே காரணமாக இருக்கிறார்கள். அப்ப சுப்ரீம் கோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸ் இல்லைன்னா இதுக்குன்னு தனிப்பட்ட ஒரு பெஞ்ச் அமைக்கணும். இந்த மாதிரி வந்து தன்னிச்சையாக ஏதாட்சிகரமாக செயல்படக்கூடிய ஜட்ஜஸ்களை, நீதி நீதிபதிகளை கண்டறிந்து அவர்கள் மீது உடனடியாக டிசிப்ளினரி ப்ரொசீடிங்ஸ் ஆக்ஷன் எடுத்து மத கலவரங்கள் ஏற்படுவதற்கு காரணமாக இவர்கள் தான் இருக்கிறார்கள் என்ற நிலை ஏற்பட்டாலுடைய இந்த மாதிரியான மத பிரச்சனைகளுக்கு வித்திடுபவர்கள் இவர்களாகத்தான் இருக்கிறார்கள்.
பொதுவா நீதிபதிகளை பத்தி நம்ம பேசும்போது இது மாதிரியான கான்ட்ரவர்சியான சப்ஜெக்ட்ல ஒரு தீர்ப்பு வழங்கக்கூடிய நீதிபதிகள் அவர்கள் ஓய்வு பெற்ற பிறகு வந்து அவர்களுக்கு முக்கியமான பதவிகள் வழங்கப்பட்டதை நாம குறிப்பா அந்த பாஜக ஆட்சிக்கு வந்தது பிறகு நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சோ இது எந்த மாதிரியான செய்தியை இது போன்ற வழக்குகளை விசாரிக்கக்கூடிய நீதிபதிகளுக்கு கடத்துகிறது?
இது உண்மையிலேயே வந்து இது ஒரு லஞ்சம், இது ஒரு வகையான லஞ்சம். வந்து நீங்க ரஞ்சன் கோகாய் என்னாச்சு, என்னானாரு? நீங்க எத்தனையோ நீ உயர் உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் கவர்னராக நியமிக்கப்படலையா? வெளிநாட்டு தூதுவர்களாக நியமிக்கப்படலையா? இதெல்லாம் வந்து இவர்களுக்கு வெட்கமாக இல்லையான்றதான் எனக்கு தெரியல. ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ்க்கு உரிய மாண்பை இந்த மாதிரியான நீதிபதிகள், எத்தனையோ ஒரு மாண்பை காக்கக்கூடிய நீதிபதிகள் இருக்கிறார்கள், மாண்பை காக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் இருக்கிறார்கள். நீதியை வென்றெடுத்து நீதிக்காக தங்களை தங்களது வாழ்க்கையை அர்ப்பணித்த நைன்டி பர்சன்ட் வள உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இருக்கிறார்கள், உயர் நீதிமன்ற நீதிபதிகள் இருக்கிறார்கள். அந்த பத்து சதவீத நீதிபதிகள் இந்த ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இந்த நபர்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை வழங்கி மக்களுக்கு எதிரான அநீதியான ஒரு ஆட்சியை, ஆட்சி முறை நிர்வாகத்தை, ஒரு அதிகாரத்தை நிலைநிறுத்துவதற்கு இவர்கள் நீதி கோலை வளைத்து இவர்கள் தங்களை அதற்கு அடிமையாக்கி அதன் மூலமாக ஓய்வு பெற்ற பின்பு பதவியை பெறுவது என்பது உண்மையிலேயே உண்மையிலேயே வெட்கக்கேடான விஷயம். இவர்களுக்கெல்லாம் உண்மையிலே இவர்களெல்லாம் நீதிபதிகளாக இருந்தார்கள் என்று சொல்வது உண்மையிலே வெட்கக்கேடு. இவர்களை பார்த்து மக்கள் என்ன நினைப்பார்கள் என்ற ஒரு சின்ன ஒரு எத்திக்கல் வேல்யூ கூட இல்லாதவர்கள் தான் இவர்கள். இப்ப இப்ப இப்போ சமீபத்தில் பதவி விலகிய சந்திரசூ chandrachud என்ன சொன்னாரு? நான் வந்து ராமர் கோயிலை பற்றி நீதி வழங்கும் போது கடவுளை கேட்டு நீதி வழங்கினேன் என்று சொன்னார். அப்ப இவர் வக்கீலாக தொழிலை தொடங்கி நீதிபதியாக பத உயர்வு பெற்று சுப்ரீம் கோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸாக வந்த ஒட்டுமொத்தத்தையும், ஒட்டுமொத்த நீதிமன்ற படிப்பையும் அனுபவத்தையும் இவர் அவமானப்படுத்தி இருக்கிறார் என்றுதான் கருத வேண்டியிருக்கிறது. அது எதற்காக அதை சொன்னார்? அதாவது ஓய்வு பெறக்கூடிய நேரம் நெருங்கும் பொழுது இதை சொல்வதற்கு காரணம், இவர் ஒரு பெரிய பதவியை Modi யிடமிருந்து எதிர்பார்த்து தான் இதை செய்திருக்கிறார் என்பதை நினைத்து பார்க்கும் பொழுது உண்மையிலேயே இவர் இப்படிப்பட்டவர்களெல்லாம் நீதிபதிகளாக இருந்தார்கள் இருந்திருக்கிறார்களே என்று நினைத்து பார்க்கும் பொழுது நமக்கு உண்மையிலேயே வேதனைதான் எண்ணி கண்ணீர் வடிக்கத்தான் தோன்றுகிறது. இது இந்தியாவின் நீதி தேவதை, நீதிமன்ற நடைமுறை உண்மையிலேயே இந்த அளவுக்கு கேலிக்கூத்தானது. BJP யினுடைய Modi சர்க்காரின் காரணமாகத்தான் இது இந்த அளவுக்கு கேலிக்கூத்தாக்கப்பட்டு இன்றைக்கு சர்வதேசம் இன்றைக்கு இந்தியாவை பார்த்து சிரிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது.
இந்த வழக்குகள் எல்லாம் உதாரணத்துக்கு சொல்ல போனா இப்போ வா கியான்வாபி மசூதியாக இருக்கட்டும், இல்ல மதுராவில் இருக்கக்கூடிய மசூதியாக இருக்கட்டும், இதில் எல்லாமே வந்து இந்து கோவில்கள் இருந்தது, இது தொடர்பாக ஆய்வு நடத்த வேண்டும் அப்படின்னு நீதிமன்றத்தை அணுகிய அதே நபர் தான் விஷ்ணு சங்கர் ஜெயின் அப்படின்ற அந்த நபர் தான் இன்னைக்கு சம்பல்ல இருக்கக்கூடிய அந்த ஜும்மா மசூதிக்கு கீழே கோயில் இருக்கு அப்படின்ற வழக்கையும் தொடர்ந்திருக்கிறாரு. ஒரே நபர் இது எல்லாத்தையுமே வந்து செய்யறாரு அப்படின்னா இது ஒரு திட்டமிட்ட செயல் அப்படின்னு பார்க்கலாமா?
ஒரே நபர் மூலமாக இத்தனை சதி செயல்களையும் அரங்கேற்றி மக்களிடையே இருக்கக்கூடிய மத நல்லிணக்கத்தை துவசம் துவசம் செய்து அதை காலில் போட்டு மிதித்து மக்களிடையே ஒரு ஒரு மத ரீதியான ஒரு பிளவை உருவாக்கி அதன் மூலமாக Hindutva ஓட்டுகளை எல்லாம் வாக்குகளை எல்லாம் ஒருங்கிணைத்து முஸ்லிம்கள் மீது வெறுப்பை விதைத்து ஆஹ் அதன் மூலமாக வந்து ஏழை எளிய இந்து மக்களை பிரித்து மதத்தின் மூலமாக பிரித்து அந்த வாக்குகளை வென்றெடுத்து மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற ஒரு கண்ணோட்டத்தில் செய்யப்படக்கூடிய ஒரு இந்திய தேசத்திற்கு எதிரான ஒரு சதி செயலாகத்தான் இதை இந்திய அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரான ஒரு சதி செயலாகத்தான், இந்திய பாராளுமன்றத்திற்கு எதிரான ஒரு சதி செயலாகத்தான், அதற்கு நீதிமன்றங்களும் உடந்தையாக இருக்கிறது என்ற சதி செயலுக்கு உடந்தையாக இருக்கிறது என்ற என்ற பார்வையைத்தான் நாம் எல்லாம் பார்க்க வேண்டிய சூழல் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது.
அடுத்து இந்த மோதல்ல வந்து நான்கு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. நான்கு பேருமே வந்து இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர்கள். காவல்துறை தரப்புல இருந்து சொல்லப்படுவது துப்பாக்கி சூடு நடத்தப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா நான்கு பேரும் குண்டடிப்பட்டு இறந்திருக்கிறார்கள். காவல்துறை துப்பாக்கி சூடு நடத்தியது தொடர்பான ஆதாரங்கள் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல வெளியில வந்து கொண்டே இருக்கிறது. இந்த சமயத்துல uttar pradesh அரசு என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மோதல்ல வந்து ஏற்பட்ட சேதத்திற்கு அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட நபர்களிடம் இருந்து அவங்க வந்து நஷ்ட ஈடு வாங்க போறாங்க அப்படின்ற ஒரு கருத்தை அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. அதோடு இந்த போராட்டத்துல கலந்து கொண்டவர்களுடைய படங்கள் எல்லாம் வந்து uttar pradesh த்துல பல இடங்கள்ல பொது இடங்கள்ல வைக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. uttar pradesh அரசினுடைய இந்த அறிவிப்பை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
புல்டோசரை கொண்டு இடித்து தரைமட்டமாக்கிய ஆட்சியிடமிருந்து நீங்கள் வேற எதை எதிர்பார்ப்பீர்கள்? ஏற்கனவே நீதிமன்றம் புல்டோசருடைய கலாச்சாரத்தை கண்டித்து தனது கடுமையான கண்டனத்தை வெளிப்படுத்தியிருக்கிறது. இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலை, கோட்சே வந்து காந்தியை சுடல, கோட்சே துப்பாக்கி பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கும் போது காந்தி ஊடால வந்து செத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இருக்குது கணக்கு. போலீசார் வந்து துப்பாக்கி பயிற்சியில் ஈடுபடும் பொழுது இந்த நான்கு பேரும் விளையாட்டாக நடுவிலே வந்ததனால் கொல்லப்பட்டார்கள் என்று கூட அவர்கள் கதையை புனைவார்கள் போல தெரிகிறது. இப்படிப்பட்ட ஒரு அராஜக ஆட்சி, ஒரு சர்வாதிகார ஆட்சி இன்றைக்கு வந்து ஒண்ணுமில்லாத இடத்துல ஒரு பிரச்சனையை உருவாக்கி, அதுவும் பாராளுமன்றம் இயற்றிய சட்டத்தை மீறி சட்டத்தை காலில் போட்டு மிதித்து விட்டு ஒரு பிரச்சனையை உருவாக்கி அந்த பிரச்சனைக்கு உத்தரவு வந்த அடுத்த நொடி இம்மிடியேட்டா ஆக்ஷன் எடுக்க போயிருக்காரு அங்க இருக்கக்கூடிய அட்வொகேட் கமிஷனர். அதற்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனும் போலீஸும் உடந்தையா இருந்திருக்கு. இவர்கள் உடனடியாக சென்று பார்த்து அந்த மசூதியை வந்து சாஹி ஜமா மசூதியை வந்து சர்வே பண்றேன்னு போய் என்னத்தை சர்வே பண்ணி எங்க பார்ப்பீங்க நீங்க? என்ன உள்ள தோண்டுவீங்களா? உள்ள தோண்டி பார்ப்பீங்களா? இடிச்சு தோண்டி பார்ப்பீங்களா? இப்ப பாபர் மசூதி இடிச்சிங்களா? அங்க உள்ள வந்து ராமர் கோயில் இருந்துச்சா? அதுக்கு ஏதாவது அறிகுறி தெரிஞ்சா? அதாவது ஏதாவது ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கிறதா ராமர் கோயில் கீழே இருக்குன்னு? நாளைக்கு நம்ம ஒரு கேஸ் போடுவோம், ராஷ்டிரபதி கீழே வந்து நார்த் பிளாக் சவுத் பிளாக் கீழே கோயில் இருந்தது, மூன்றையும் இடித்து உடனடியாக இடிக்க உத்தரவிட்டு உடனடியாக அந்த கோயிலை மீட்டெடுக்க வேண்டும் என்று ஏற்றுக்கொள்வார்களா? இப்ப என்ன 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 அர்த்தம் கட்டதனமா இருக்குன்னு எனக்கு தெரியல. எந்த அளவுக்கு ஒரு ஒரு uttar pradesh அரசு, இப்படிப்பட்ட ஒரு அரசு அதுவும் இந்தியாவில் இருக்கிறது என்பதை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே வெட்கக்கேடா இருக்கு. நான் ஒண்ணு ஒண்ணு சொல்றேன், இவர்கள் வந்து எதை வந்து இந்த உலகிற்கு நிரூபிக்கும் நிரூபணம் பண்ண காண்பிக்கிறார்கள், தோற்றமளிக்கிறார்கள். நீங்க எடுத்துக்கோங்க, அமெரிக்கா நான் போயிருக்கேன், கனடா போயிருக்கேன், துபாய் போயிருக்கேன், எல்லா இடத்துலையும் இந்துக்கள் இந்து கோயில்களுக்கு சென்று இருக்கிறேன். எத்தனை கோயில் இருக்கு தெரியுமா? அமெரிக்கால போனீங்கன்னா முருகன் கோயில் இருக்கு, திருப்பதி வெங்கடாச்சலபதியுடைய கோயில் இருக்கு, பெருமாள் கோயில் இருக்கு, அக்ஷர்தாம் டெம்பிள் வந்து அமெரிக்காவிலே அஞ்சு இடத்துல இருக்கு, கனடால ரெண்டு மூணு இடத்துல இருக்கு அக்ஷர்தாம் டெம்பிள். அகமதாபாத்தினுடைய சுவாமி நாராயணன் டெம்பிள், அக்ஷர்தாம் டெம்பிள் பியூட்டிஃபுல்லா கட்டியிருக்காங்க. சரி, அங்க எல்லாமே இடத்துல அடுத்து துபாயில கட்டியிருக்காங்க. துபாயில கட்டினது திற திறப்புழாக்கு சென்றார் Modi. இந்த இடங்கள் எல்லாத்துலயும் மசூதியை இடித்து கட்டினார்கள், கிறிஸ்தவ ஆலயங்களை இடித்து கட்டினார்கள். எனவே இந்த ஆலயங்களை எல்லாம், இந்து ஆலயங்களை எல்லாம் நாம் இடிக்க வேண்டும் என்று அமெரிக்காவில் ஒரு கேஸ் போட்டு, கனடாவில் ஒரு கேஸ் போட்டு, துபாயில ஒரு கேஸ் போட்டு அந்த ஆலயங்களெல்லாம் இடிக்க ஆரம்பிச்சா என்னாகும்? மத நல்லிணக்கம் வருமா? எதை ப்ரூவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அவங்க? எதை காண்பிக்கிறார்கள் இவர்கள்? அப்ப உலகமே வந்து இன்றைக்கு இந்து கோயில்களை கட்டுவதற்கு, அங்கு வசிக்கக்கூடிய இந்து மக்களுக்கு அவர்கள் வழிபாடக்கூடிய வழிபடக்கூடிய கோயில்களை கட்டுவதற்கு உரிமையை கொடுத்திருக்கிற பொழுது, இவர்கள் காட்டுமிராண்டித்தனமாக ஆப்கானிஸ்தானில் நடந்த காட்டுமிராண்டித்தனத்தை போல இந்தியாவிலும் இப்படிப்பட்ட ஒரு காட்டுமிராண்டித்தனத்தை உருவாக்குகிறார்கள். அதை அதை வந்து சட்டப்படி செயல்படுத்துகிறார்கள். அதற்கு அரசு உறுதுணையாக இருக்கிறது, நீதிமன்றம் உறுதுணையாக இருக்கிறது, காவல்துறை உறுதுணையாக இருக்கிறது. இது என்ன வந்து எதை வந்து உலகத்திற்கு இவர்கள் கற்பிக்க ஆரம்பிக்கிறார்கள்? இதன் மூலமாக எதை நிரூபிக்க ஆரம்பிக்கிறார்கள்? இன்றைக்கு இஸ்கான் டெம்பிளை சேர்ந்த சின்மயா தாஸ் என்ற ஒரு துறவி, அவர் மீது வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. இஸ்கான் டெம்பிளை சேர்ந்த துறவி எதற்காக வழக்கு பதியப்பட்டிருக்கிறது? அவர் பங்களாதேசனுடைய தேசிய கொடியை அவமதித்திருக்கிறார் என்று வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கை இவர் எப்படி திசை திருப்புகிறார்?
இவர்கள் திசை திருப்பக்கூடிய நிலை என்ன தெரியுமா? நாங்கள் ஆரிய புத்திரர்கள், நாங்கள் ரிஷி வம்சத்தை சேர்ந்தவர்கள், ஆரிய புத்திரர்கள். எனவே நாங்கள் யார் என்று இந்த உலகத்திற்கு நிரூபிப்போம். நாங்கள் இந்துக்கள், ஆரிய புத்திரர்கள். அப்ப இந்துக்கள் எல்லாம் ஆரிய புத்திரர்கள் என்று சொன்னால் அப்ப திராவிடம் யாரு? இந்துக்கள் கிடையாதா? அதை பிரித்து நீங்கள் ஆரிய புத்திரர்கள் என்று சொல்லும் பொழுது ஒரு இஸ்கான் சுவாமியை சேர்ந்த, இஸ்கான் மதத்தை சேர்ந்த ஒரு துறவி ஆரிய புத்திரர்கள் என்று சொன்னால் இந்தியாவில் வாழக்கூடியவர்கள் இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள் என்ற நிலை போய் அந்த இந்துக்களிலே ஆரிய புத்திரர்கள் மட்டும்தான் இந்துக்கள் என்று சொல்லும் பொழுது, ஒரு இஸ்கான் மதத்தை சேர்ந்த ஒரு துறவி சொல்லும் பொழுது அதற்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் இந்தியாவை ஆளக்கூடிய நபர்கள், மீடியா நபர்கள் ஆதரவாக அங்கு செயல்படும் பொழுது, அப்ப இந்துக்கள் என்று சொன்னால் ஆரிய புத்திரர்கள் தான், மற்றவர்களெல்லாம் இந்துக்கள் இல்லை என்று சொல்வதை நம்ம என்ன புரிந்து கொள்வது? நாம் எல்லோரும் வைணவத்தை சேர்ந்தவர்களும் சைவத்தை சேர்ந்தவர்களும் சமணத்தை சேர்ந்தவர்களும் ஜெயின் கம்யூனிட்டியை சேர்ந்தவர்களும் எல்லாரும் இந்துக்கள் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இவர்கள் இந்துக்கள் என்றாலே ஆரியபுத்திரர்கள் தான் என்று சொல்லும் பொழுதுதான் புரிகிறது, இவர்கள் இந்துக்கள் என்று வரும் பொழுது இவர்கள் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்பது புரிகிறது. அவர் சொல்லியிருக்கிறார், தெளிவாக சொல்லியிருக்கிறார், ஆரிய புத்திரர்கள் தான் இந்துக்கள் என்று. அப்ப திராவிடர்கள் இந்துக்கள் இல்லையா? சின்மயா தாஸ் சொல்லக்கூடியத அண்ணாமலையும் தமிழிசை சவுந்தரராஜனும் பொன்னாரும் வெளியே வந்து பேசுவாங்களா? இங்கே வந்து ஆரியர்கள் தான் இந்துக்கள் என்று சொல்கிறார்கள், அதை ஏற்றுக்கொள்வார்களா? சரி, இந்துக்கள் என்றால் ஆரியர்கள் தான் என்று சொல்லும் பொழுது தமிழ்நாட்டில் வந்து இன்றைக்கு மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ் எம்பிசி, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, அதிலேயே விளிம்பு நிலை சமுதாயத்தை சேர்ந்த பிற்படுத்தப்பட்ட மக்களை எல்லாம் இன்றைக்கு BJP யினர் தங்கள் பக்கம் திருப்ப திசை திருப்புகிறார்களே, அவர்களெல்லாம் ஆரிய இந்துக்களா, இல்ல திராவிட இந்துக்களா, இல்ல தமிழ் இந்துக்களா? யாருங்க? இப்ப எந்த அளவிற்கு இவர்கள் மத வெறி கொண்டு அலைகிறார்கள். நாமெல்லாம் இந்துக்கள் என்றால் அனைவருமே இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவரை தவிர்த்து அனைவரும் இந்துக்கள் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்கள் ரத்தத்தில் ஊறியது ஆரியர்கள் மட்டும்தான் இந்துக்கள் என்று. எனவே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், இந்து என்ற வார்த்தை BJP கட்சியினருக்கு ஒரு அரசியல் ரீதியாக உரிமையை, அரசியல் ரீதியாக பிளவை, அரசியல் ரீதியாக ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தையாக மட்டுமே தான் அவர்கள் உபயோகிக்கிறார்கள் என்பதை இந்த BJP யில் இருக்கக்கூடிய சூத்திர இந்துக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இதை நம்பி ஏமாறக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சூத்திர இந்துக்கள் யார் இந்து என்பதை புரிந்து கொண்டு நடந்தால் இந்த BJP விரிக்கக்கூடிய மாய வலையில் விழுந்து இன்றைக்கு அவர்களது வேஷம் இன்றைக்கு பங்களாதேஷில் களைகிறது, இலங்கையில் கலைந்திருக்கிறது, நேபாளில் கலைந்திருக்கிறது. வெளி அத்தனை வெளிநாடுகளிலும் இவர்கள் போடக்கூடிய இந்து என்ற வேஷம் கலைந்து விட்டது. இது இந்தியாவிலும் களையும். கலைந்தால் இவர்களது மதத்தால் மனிதர்களை பிரிக்கக்கூடிய அந்த செயலில் இவர்கள் கண்டிப்பாக ஒரு நாள் அதன் அதன் பலனை இவர்கள் அனுபவிப்பார்கள்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.